அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருப்பீங்க? எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க. டிஃபன் சாப்பிட்டு நான் காலையில் ஒரு 2:30 மணிக்கு ஷார்ட் வீடியோ சொல்லியிருந்தேன் கோயம்புத்தூர் போகிறேன்னு. கோயம்புத்தூர் வந்தாச்சுங்க. எங்கள் ஃப்ரெண்டோட வந்தாச்சு. ஸோ வந்துக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செடியே, வேலை முள்ளு செடியாக இருக்குது பாருங்கள். முள்ளு செடியாக இருக்குது சுற்றிரும். ஸோ அந்த ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாள் வந்து விண்மீன்லாம் ஓடிட்டுருக்கு. அதை காட்டுறேன் உங்களுக்கு இப்போ பதிவில் காட்டுறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏதோ ஒரு வேலையாக வந்தேங்க. அது இன்னும் முடியல. அது அப்புறமா தான் போய் பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து இடம் வந்து ஓப்பனான இடம். எங்கள் ஃப்ரெண்டு எங்கே போயிருக்காரு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் திருப்பி சிட்டிக்குள்ளே போவோம். ஆமாம் நண்பர்களே, சிட்டிக்குள்ளே போனதுக்கப்புறம் காட்டுறேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு முள் செடி தாங்க நிறைய இருக்குது. முள் செடி தான் இருக்குது. ஓப்பன் ஏரியா அது. அதே மாதிரி ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விண்மீன்லாம் ஓடிட்டுருக்கு. அது நான் பேக் கேமராவில் போட்டு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. அங்கே பின்னாடி ஓட்டு பார்த்தீங்கன்னா விண்மில் அதுதான். அது வந்து பவர் சப்ளை, அது பவர் ஜென்ரேட் பண்ணுறது. அது நிறைய போட்டிருக்காங்க. அது ஓப்பன் இடமா இருக்கிறதுனால நிறைய போட்டிருக்காங்க. பாரு ஓடிட்டுருக்கு பாருங்கள். ஒரு பக்கம் மயில் கத்துதுங்க பார்த்தீங்களா? ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கிளைமேட்டை வந்து அதே மாதிரி வெயில் இல்லைங்க, வெயிலும் கம்மியாக தான் இருக்குது. நல்லா இருக்குது. கிளைமேட்டும் நல்லா இருக்குது. நல்லா சில்லுன்னஸ் இருக்குது. பார்ப்போம் இதுக்கு மேலே எப்படி வெயில் எப்படி ஆரம்பமாகுதுன்னு தெரியல. இப்போ தான் அப்படியே குளிர் போயிட்டுருக்கு. பேக் கேமரா போட்டு காட்டுற பாருங்க. பாருங்கள், கண்ணு கட்டின தூரத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விண்மில் ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரமாதம், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. அது இன்னும் கிட்டக்கில் போனோம்னா ஒரு மாதிரி சவுண்டு வருங்க. அது ஒரு மாதிரி மிஷின் சவுண்டு வரும். அது ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அது நல்லா இருக்குது. ஒரு மாதிரி நிலம், நிலத்துக்கு நடுப்புற சில வீடுங்க, தென்னை மரம், இந்த மின்வெல்லாம் ஓடுறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்குது இடம் பார்க்கறதுக்கு. ஆமாம் நண்பர்களே, எப்படி பாருங்கள், அதான் காட்டிகிட்ருக்கேன். முள் செடிங்க நிறைய முள் செடிங்க தான் இருக்குது. நம்ம வந்து டவுனுக்கு வெளியில் இருக்கோம். இன்னும் டவுனுக்குள்ளே கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே போகல. ஆமாம், அவர் இங்கே ஒரு வேலையாக போயிருக்காரு. எங்கள் ஃப்ரெண்டுக்கு கூட வந்தவர் ஒரு வேலையாக போயிருக்காரு. அதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா பார்க்கலாம் வாங்க. எப்படி பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த பதிவு பிடித்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். மின்னல் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், எப்படி போடுறது பாருங்கள். இதுதாங்க இந்த பெரிய பெரிய ட்ரெய்லரில் தான் வந்து இந்த ரெக்கைங்களை ஏற்றிட்டு வராங்க. இப்போ கூட வரும்போது பார்த்தோம் நாங்கள். அந்த இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு வராங்க. ரொம்ப கஷ்டங்க அதெல்லாம் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி வண்டியெல்லாம் ரோட்டில் டிராஃபிக்கில் ஓட்டிகிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டங்க. எப்படி சேர்த்து பார்த்தீங்களா? இதோட ரெக்கை தாங்க ஒரு ட்ரெய்லரில் ஒரு நீட்டுக்கு அவ்வளோ அவ்வளோ நீட்டுக்கு மெயின் ரோட்டில் ஏற்றிட்டு வராங்க. பயங்கரமாக இருக்குது அது பார்க்கறதுக்கு. இங்கே பார்க்கும்போது சுற்றும் போது பார்த்தீங்கன்னா சும்மா சின்னதாக இங்கே ஒரு சின்ன ஒரு வீட்டில் ஒரு ஃபேன் சுற்றுற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி. வாங்க, மயில் இங்கே கற்றுது, அதை ஒரு பதிவு போடுவாங்க.